ஓம் சரவணபவ. நண்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. நட்சத்திரங்களின் குணநலன்களையும் அந்த ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும், அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகுது, ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள், இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு படுத்தி அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம். அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் 9 கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபலன்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான். அந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம். ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பலன்களை ரெட்டிப்பாக்கி கொள்வதற்கும், இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்ம சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் சொல்லலாம். இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள், அதே போல ஒரு இறை வழிபாடுகள், அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை, விருட்சம், யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதலாக இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். பூச நட்சத்திரத்துக்குரிய சிறப்பான பலன்களை வந்து காணவிருக்கிறோம். பூச நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில 8வது நட்சத்திரமா வரும். ஏன்னா சனியினுடைய எண்ணும் வந்து 8 தான். அது வந்து ரொம்ப இங்கே கோ இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப சிறப்பாகவே அமையும். இதனுடைய நட்சத்திர அதிபதி வந்து சனி பகவான். இதனுடைய ராசி அதிபதி வந்து சந்திரன். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து நேர்மையானவர்கள், சிறந்த அறிஞர்கள், ஆன்மீகவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க சொன்ன சொல்ல வந்து காப்பாற்றக்கூடியவர்கள், யாருடைய பொருளுக்கும் வந்து ஆசைப்படாதவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து குரு வந்து இந்த ராசியில் உச்சமடையும். செவ்வாய் என் போராளியான கோபத்திற்கும் முரட்டு பிடிவாத குணத்திற்கும் காரணமான செவ்வாய் இங்க தாய்மையால நீசமடைகிறாரு, அன்பால இங்க சரண்டு. அப்ப இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் அன்பு யாரானா கொடுத்தாங்கன்னா அது உண்மையா பொய்யான்னு கூட பார்க்க மாட்டாங்க, அவங்க கிட்ட வந்து சரண்டர் ஆயிடுவாங்க. அனைத்து உயிர்களிடமும் அன்பு காட்டக்கூடியவர்கள் இவர்களே சொல்லலாம். இதனுடைய அதிதேவதை குரு. அதனால வந்து பிரபஞ்சத்தினுடைய அறிவாற்றலே இவங்க கிட்ட அதிகப்படியா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து பெரும்பாலும் சண்டை சச்சரவு, பழிவாங்கும் குணம்லாம் இவங்க கிட்ட வந்து இருக்கிறது கிடையாது. மதர் கேரிங், சந்திரன்னாலே வந்து என்னங்க தாய்மை அப்படின்னு சொல்லிடும். அந்த மாதிரி ஒரு தாய்மையான அன்பு இருக்கும் இவங்க கிட்ட வந்து.
மற்றவர்களும் அன்பு காட்டுவாங்க, இவங்களும் மற்றவங்க கிட்ட வந்து பிரியமாக இருப்பாங்க. இவர் நல்ல ஒரு பிள்ளை, ஒரு பேரனாகவும் இல்லை ஒரு நல்ல சகோதரன் சகோதரியாகவும் இவங்க இருக்கக்கூடியவங்க. ஏன்னா சனி வந்து இங்கே சிறப்பாக இருக்கணும். சனி சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு வாழ்வில் வந்து எப்பேற்பட்ட சூழ்நிலையும் கொஞ்சம் அப்படியே கடந்து வந்துடுவாங்க, தாக்கு பிடித்து அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து ஒருத்தரை வந்து அன்பால் நேசிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க. அவங்க மனசுக்கு பிடிச்சிருச்சுன்னா சரண்டர் ஆயிடுவாங்க, பிடிக்கலையா அவங்க இருக்கிற பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதே போல் இவங்க ரொம்ப இவங்களை வந்து சின்ன வயசுல இருந்து என்ன பண்ணணும்னா அந்த சோம்பல் மட்டும் அவங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா ஆரம்பத்திலேயே அவங்களுக்கு சனி தசை வந்துடும். இந்த சோம்பல் இல்லாமல் பெற்றவர்களை வந்து இவங்களை வந்து கண்ணும் கருத்துமா ஒரு நண்பன் மாதிரி இவங்க கிட்ட பழகிடணும். அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதையே பார்த்து இவங்க வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. பெற்றோர்கள்லாம் இவங்க எதிரில் வந்து கோவமாக பேசுகிறதோ கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிறதெல்லாம் பிள்ளைங்க எதிரில் வச்சுக்கக்கூடாது பெரும்பாலும். அதே போல் இவங்க இருக்கும்போது செய்யக்கூடாது. ஏன்னா அதே கோபமும் முரட்டுத்தனமும் இவங்களுக்கும் வந்துடும் அப்படின்லாம் இவங்களை வந்து கூட இருந்து கைட் பண்ணி இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விளையாட்டுலேயோ இல்லை ஒரு உடற்பயிற்சி யோகா அந்த மாதிரின்னு சின்ன வயசுலேயே அவனை வந்து மோல்டு பண்ணும்பொழுது நல்ல பேர் புகழ் அடையக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து சிறப்பாக கல்வி கற்கும் நாணம் உடையவர்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்க கடுமையாக உழைத்து வாழ்வில் வந்து முன்னேறக்கூடியவர்களும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து எதை எதிர்பார்த்தாலுமே வந்து அதை வந்து இவங்க அடைஞ்சிருவாங்க. இவங்களுக்கு எந்த வகையிலையாவது ஒரு பொருளாதாரத்தில் பின்தங்குறாங்களா இல்லை ஒரு ஆள் பலம் தேவையா, அது எந்த வகையிலையாவது கிடைச்சிடும். குடும்ப உறுப்பினர்களாகுது இல்லை திருமணமான பிறகு மனைவி வழியிலையாவது இவங்களுக்கு வந்து எந்த வகையிலையாவது ஒரு வகையில் இவங்களுக்கு உதவி கிடைக்கும். அந்த உதவியும் கிடைச்சி இவங்க முன்னுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு. பெற்றோரே வந்து நம்ம பிள்ளையால் அந்த காரியத்தை பண்ண முடியுமா இல்லை சொன்னாங்கன்னா உன்னால் அந்த காரியம் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால் கூட இவங்க அந்த காரியத்தை செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள், மனோதிடம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இவங்க கிட்ட அன்பால் என்ன காரியம் வேணாலும் சாதித்துக்கலாம். முரட்டுத்தனமாக சொன்னோன்னா அந்த இடத்துல அந்த காரியத்தை வந்து இவங்க வந்து செய்ய மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ராகுவின் கர்மப்பதிவு கொண்டவர்கள். இந்த ராகு கர்மப்பதிவு இவங்களுக்கு ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க தலைமுறை தலைமுறையாக இந்த பித்ரு காரியங்களை வந்து சரிவர செய்யலைன்னா அந்த ராகுவின் கர்மப்பதிவு வந்துடும். அதனால் என்னென்னா இவங்க குடும்பத்தில் வந்து ஒரு சாமி ஆடுறவங்க, குறி சொல்கிறவங்க, இல்லை கோயிலுக்காக குடும்பத்தையே விட்டு ஒரு ஆன்மீக நாட்டம் கொண்டு சென்றவங்க, குடும்பம் குழந்தைகள்லாம் விட்டு இந்த சாமியாராக போயிடுறது, அப்படி இல்லை கோயில் காரியங்களை எடுத்து செய்கிறவங்க, கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறவர்கள்லாம் இவங்க குடும்பத்தில் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நல்ல உணவு பிரியர், உணவு சாப்பிட்றதுலேயே ரொம்ப விருப்பமாக இருப்பாங்க. சமையல் கலை நல்லா தெரியும், இல்லை இவங்களே செய்வாங்க, இல்லை இவங்க குடும்பத்தில் யாருக்காவது தெரியும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பித்ரு காரியங்களை வந்து முறையாக செய்யணும். இவங்க குடும்பத்தில் இவங்களாவது இனிமேல் வந்து பித்ரு காரியங்களை வந்து முறையாக செய்யும் பொழுது இந்த தோஷம் வந்து இவர்களை விட்டு நீங்கன்னு சொல்லலாம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய திதிகளில் இவங்க முன்னோருக்கு திதியை செய்வதன் மூலமும், ஏன்னா வம்சாவளியாக அது வந்து தலைமுறை தலைமுறையாக அந்த பாதிப்பு இருக்குது, அதை செய்வதன் மூலம் இவங்க அதை நீக்கிக் கொள்ளலாம். பல மொழிகளை வந்து கற்றுக்கொள்ளலாம். இவங்க வந்து நம்ம வீட்டில் வந்து அந்த பேசுகிறவங்க நண்பர்கள் இவங்களுக்கு வந்து உதவியாகவும் இருப்பாங்க. வேற்றுமொழி பேசுபவர்களும் மற்றவர்களும் இவங்களுக்கு வந்து நண்பர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்க வந்து ஒவ்வொரு ஜென்மாவிலையும் இவங்க ஆன்மீகத்திலையும் இந்த ஸ்பிரிச்சுவல் லைன்லேயும் வந்து அதிகப்படியான உச்சநிலையை அடைவதற்கு வந்து இவங்க முயற்சி செய்து கொண்டு வந்து இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு எப்பவும் வந்து என்ன மாதிரியான ஃபீல்டில் இவங்க எல்லாருமே பொதுவாக அனைத்து ஃபீல்ட்லேயும் இருக்கிறாங்க. இவங்க ஜோதிடம், கலைத்துறை, மருத்துவம், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ், வெளிநாடு, இராணுவம், போலீஸ் யூனிஃபார்ம் போட்ட தொழில் அனைத்துலேயுமே இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வங்கி பணி, ஆசிரியர் பணி, அது மட்டும் இல்லாமல் கேட்ரிங்கும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இவங்க விமானம், கப்பல் படையிலையும் இருக்கக்கூடியவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க விவசாயத்தில், கால்நடை வளர்ப்புலையும் வந்து ரொம்ப ஆர்வம் இருக்கும். அது மட்டும் இல்லை, இவங்க சினி ஃபீல்டில் நிறைய பேர், ஏன்னா கலைகள் சந்திரனாலே கலைகள் இல்லையா, அது மாதிரி கதை கவிதை எழுதுறது, பாடல் எழுதுறது, அது மட்டும் இல்லாமல் நடிகராக கூட வர்றதுக்கு டைரக்ஷன் எல்லா ஃபீல்ட்லேயும் வந்து ஜொலிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மருத்துவத்துறையிலையும் இதில் வந்து பெரிய பெரிய நல்ல பேர் புகழ் பெற்றவங்களும் இருப்பாங்க. அதே போல் அரசியல், அரசு துறை, அரசாங்கத்துலேயும் இவங்க நல்ல பதவி, தலைமை பதவியை வகிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. இந்த இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க அந்த ராகு கர்ம பதிவு இருக்கிறதுனால இவங்க பிறக்கிறது ஒரு இடம், இவங்க பூர்வீகத்தில் இருக்க முடியாது, தூரதேசம் போயிடணும். ஒன்று பிழைப்புக்காகவோ இல்லை படிப்புக்காகவோ பெரும்பாலும் வந்து இவர்கள் பெற்றோர்களை விட்டு இள வயதிலேயோ இல்லை ஒரு நடுத்தர வயதுக்கு அப்புறமோ இவங்க வெளியூரில் வாழக்கூடிய அமைப்பை வந்து ஏற்படுத்திடுது அப்படின்னு சொல்லலாம். இவர்களுக்கு இன்ட்யூஷன் பவர் உண்டு. பின்னால் வரக்கூடியதை முன்னாலே அறியும் ஆற்றல் திறம் மிக்கவர்கள். இவங்க குடும்பத்தில் வந்து சூசைட் பண்ணவங்க, திடீர்னு வாகன விபத்தில் இறந்தவங்க இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதே போல் கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்களும் அதிகம் இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ராகு கேதுக்கள் வந்து ஸ்கேன், எக்ஸ்ரேக்கெலாம் கட்டுப்படாத கிரகம். இந்த ராகுவின் கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரம் வேற இல்லையா, அதனால இந்த தாக்கம் இவங்க வம்சாவளியில் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்குதுன்னு சொல்லலாம். இதை தவிர்ப்பதற்கு கருஞ்சீரகத்தை கஷாயமாக சாப்பிட்டு கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து வேற்று மொழியை கற்றுக்கொள்வதோ இல்லை வீட்டில் வந்து இந்த மந்திரங்கள், ஹோமங்கள், பூஜைகள் செய்வதன் மூலம் இவங்க வந்து இந்த தாக்கத்தை வந்து குறைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட்லாம் அந்த அளவுக்கு வந்து சிறப்பாகவே இருக்காது. பொருளாதார ரீதியாக இவங்க வந்து ராகு வந்து இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருந்து உயர்வை கொடுத்தாலும் பொருளாதாரத்தில் அந்த ராகுவே வந்து சிறப்பு இல்லாமல் ஆக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு தசாபுத்திலாம் சிறப்பு இல்லாமல் போனால். அதனால் அந்த ராகு சார்ந்த காரகங்களில் இவங்க பெருமளவு கவனமாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து பெரும்பாலும் இவங்க எதில் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிவயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், தொடைப்பகுதி, பாதம், ஹார்மோன் குறைபாடுகள்லாம் கவனமாக இருக்கணும். உடலில் ஒரு சின்ன பிரச்சனைனாலும் கவனித்து கொள்வது வந்து இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து ரொம்ப அமைதியாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனை, ஒரு இக்கட்டான சூழ்நிலைனாலும் அதை வந்து சிறப்பாக வந்து டேக்கிள் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரொம்ப சுத்தமாகவும் இருப்பாங்க. அவங்க இருக்கிற இடத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க.
அது மட்டும் இல்லை, எது அவங்க கையில் கிடைச்சாலும் 4 பேருக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாங்க. இவங்க ரொம்ப சமுதாய பற்று, சமுதாய நோக்கோடு பேசக்கூடியவங்க. எந்த சட்டனாலும் அனைவருக்கும் சமம் அப்படின்வாங்க. அதனால் வீட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப பயம், வெளில போய் இவர் என்ன பிரச்சனையை இழுத்துட்டு வர போகிறாரோன்னு. அதனால் எந்த நேரங்களில் நம்ம எப்படி ஒரு சமுதாயத்தெல்லாம் பழகும்பொழுது ஒரு சூழ்நிலையை அறிஞ்சு ஒரு நெளிவு சுழிவாக வந்துடணுன்றதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து உடன் இருப்பவருக்கும் உறவுகளுக்கும் எந்த நேரத்துலையும் எந்த சூழல்லையும் உடனே போய் உதவி செய்யக்கூடிய மனப்பான்பு மிக்கவர்கள். தயவு தாட்சண்யம் வந்து நிறைய இருக்கும். கருணை உள்ளம், ஏற்கனவே இவங்க சந்திரனோட வீடு இல்லையா, தாய்மையும் கருணையும் வந்து அதிகம் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப தேவைகளையும் சரிவர பூர்த்தி செய்வாங்க. குழந்தைகளையும் ரொம்ப கேரிங்காக பார்த்துக்குவாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க கலத்தத்துக்கிட்ட மனைவி கிட்ட வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு வெளிப்படையாக எதையும் சொல்ல மாட்டாங்க. அதனாலேயே குடும்பத்தில் பிரச்சனை வரும். அதனால் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அந்த குடும்ப உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் அனைத்தையும் பகிர்ந்து கொள்வது உங்கள் குடும்ப வாழ்க்கை வந்து ஒரு சீராக எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது உதவியாக இருக்கும் அப்படின்லாம். பூச நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி சனின்னு சொல்லியிருக்கிறோம். ராசி அதிபதி சந்திரன், அதிதேவதை வந்து குரு, தேவதை வந்து பிரகஸ்பதி, விலங்கு வந்து ஆண் ஆடு, மரம் பார்த்தீங்கன்னா அரச மரம், பட்சி வந்து நீர்க்காகம். இதை வந்து நம்ம முறையாக பயன்படுத்தும் பொழுது அனைத்து விதமான காரியங்களையும் நம்ம ஜெயித்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லலாம். இவங்க யார் என்ன சொன்னாலும் வந்து நம்பிடுவாங்க. அன்பை காட்டினா போதும், அது உண்மையா பொய்யான்னு கூட ஆராய மாட்டாங்க. அதனாலே இவங்க ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இளமையில் வந்து அதிகப்படியாக கஷ்டப்பட்டாலும் வாழ்வின் பிற்பகுதியில் வந்து இவங்க அவங்களுடைய கடின உழைப்பாலும் அவங்களுடைய புத்தி சாதுரியத்தாலும் சம்பாரித்து நல்ல நிலைமையை அடைந்து விடுறாங்க. பூச நட்சத்திரக்காரர்கள் கடந்து வரக்கூடிய தசாபுதிங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப தசா சனி தசா. இந்த சனி தசா வந்து சிறப்பாக இருக்கும்போது அவங்க நல்லா கல்வியை கற்றுடுவாங்க. ஏன்னா பெற்றோர்கள் வந்து துணையாக இருக்கணும், அவங்களுக்கு கூடவே இருந்து வழி நடத்தும் பொழுது நல்ல பேர் புகழ்லாம் அடைஞ்சிருவாங்க. இவங்க சோம்பலை மட்டும் ஃபஸ்ட்டு நீக்கணும், சோம்பலை நீக்கணும். இறை வழிபாட்டின் மூலம் ஒரு சூரிய வழிபாடு, சூரிய காயத்ரிலாம் படிக்கும்பொழுது அந்த காலகட்டம் வந்து சோம்பல் நீங்கி நல்லா சுறுசுறுப்பாக அடைந்து அவங்க வந்து ஒரு பேர் புகழ் பெறக்கூடிய தன்மை, கல்வியில் ஒரு நாணம் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டுடும். ஏன்னா அதிபதியே வந்து குரு இல்லையா, அதனால கல்வி கேள்வி நாணம் சிறந்து விளங்கும். இதுவே சனி சிறப்பாக இல்லைன்னு வச்சுக்கோங்க, குடும்பத்தை விட்டு பிரியறது, உறவுகள் வீட்டில் போய் இருக்கிறது, இல்லைன்னா நண்பர்களோட சேர்ந்து ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்பொழுது ஒரு விபத்து ஏற்படுறது, இதெல்லாமே நடக்கும். ஒரு பெற்றோருக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுறது, அவங்களுக்கு ஒரு அனுகூலம் இல்லாத பலன்கள் நடைபெறுறது, இதெல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கல்வியையும் சரியாக படிக்காமல் ஒரு சோம்பல் நிலை வந்து ஏற்படும். இதெல்லாம் தவிர்ப்பதற்கு நம்ம இறை வழிபாட்டின் மூலம் இந்த தசையை வந்து கடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வரக்கூடியது புதன் தசா. இந்த புதன் தசா பார்த்தீங்கன்னா 17 வருடம், அப்போ 36 வயது வரைக்கும் இருக்கும். இப்போ இந்த புதன் தசா தான் இவங்களுக்கு கேள்வி ஞானத்தை, புத்தி கூர்மையை, ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, தொழிலில் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போகிறது, ஒரு வெளிநாட்டு வேலை, ஒரு ஆஃபீஸ் நிர்வாகம், ஒரு அட்மினாக இருந்தாலும் ஒரு அரசாங்க பதவியாக இருந்தாலும் அதெல்லாம் போய் ஒரு நல்ல பொசிஷனில் உட்காரக்கூடியதெல்லாம் இந்த புதன் தசா தான் தரப்போகுது. கல்வி ஞானம், கேள்வி ஞானம், ஒரு பொருளாதார வசதியெல்லாம் இதுதான் தரணும் அந்த புதன் தசா தான். அது மட்டும் இல்லாமல் திருமணம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் இவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். புதன் சிறப்பாக இருக்கும்பொழுது இவங்களுக்கு திருமண பொருத்தம் மட்டும் பார்த்து வைக்கணும் சிறப்பாக. அதை மட்டும் கொஞ்சம் செஞ்சுட்டா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு தொய்வு நிலை அடைகிறாங்க, இதே ஒரு புதன் சிறப்பு இல்லாமல் அப்படின்னாலும் தசாபுதிலாம் கொஞ்சம் புதனே சிறப்பாக இருக்கும்பொழுது ஒரு குடும்ப உறவுகள் மூலமாக ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது, அதன் மூலியமாக கொஞ்சம் மேலே வந்துடுது. யார் வகையிலையாவது எப்படியாவது ஒரு சப்போர்ட் கிடைச்சி இவங்க வந்து ஒரு ஸ்டேபிள் ஆயிடுறாங்க. இந்த புதன் சிறப்பாக இல்லைன்னா கொஞ்சம் நன்மை தீமையெல்லாம் கொஞ்சம் கலந்தே வந்து இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வர்றது கேது தசா. கேது தசா வந்து உங்களுக்கு 7 வருடம், அப்போ 36 வயதில் வரும். அப்போ 43 வயசு வரைக்கும் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து இந்த வயதோட்டத்தின் அடிப்படையில் இந்த 4 பாதம் இருக்குது இல்லையா, 30 வயதில் வரும் இந்த கேது தசா. இந்த கேது வந்து சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இவங்க ஃபேமிலியை வந்து ஒரு நல்லா ஒரு பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஃபேமிலி லைஃபு பொருளாதாரம்லாம் ஒரு சிறப்பாக இருந்தது. இதே இந்த கேது சிறப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா ஒரு உடல் உபாதை தர்றது, குடும்பத்தில் ஒரு பிரிவு ஏற்படுறது, இதெல்லாம் ஏற்படுது. அப்போ அந்த கேது தசால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வரக்கூடிய தசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரதசா. சுக்கிரதசா வந்து 43 வயசில் வரும், 20 வருடம். அப்போ 63 வயது வரைக்கும் இருக்கும். இது வந்து நார்மலான ஒரு தசை. இப்போ இது வந்து இப்போ ஒரு வயதோட்டத்தின் அடிப்படையில் ஒரு சிலருக்கு வந்து 37 வயசில் வரும். அப்போ இந்த சுக்கிரதசா சிறப்பாக இருக்கும்போது, ஏன்னா இது சனியுடைய நட்சத்திரம், இவங்களுக்கு யார் லைஃப்பை கொடுக்கணும்னா இந்த சுக்கிரன் தான் கொடுக்கணும். இந்த சுக்கிரதசால நல்லா ஒரு வீடு, வாசல், தோப்பு, துறவு, ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்வு, அவங்களுக்கு தேவையான தேவைகளெல்லாம் அவருடைய தேவைகளை ஃபுல்ஃபில் செய்வது, பெற்றோர்களை வந்து நல்லா பார்த்துக்கிறது, கணவன் மனைவிக்கிடையே ஒரு நல்ல பாண்டிங் இருப்பது, இதெல்லாம் இந்த சுக்கிரன் சிறப்பாக கொடுத்துருவார். இதே இந்த சுக்கிரன் சிறப்பாக இல்லைன்னா இந்த எமோஷனல் பாண்டிங்காக எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு இந்த சுக்கிரதசை தான் நல்ல பொருளாதார வரவையும் தரும். இவங்க தேவையில்லாமல் இந்த எமோஷனல் பாண்டிங்கில், ஏன்னா அறிவு சார்ந்து எடுப்பதை விட இவங்க மனசு சார்ந்த டிசிஷன் எடுத்துடக்கூடாது. அப்போ அது தொழிலும் சரி, இவங்க பொருளாதாரமும் சரி, அதிகப்படியாக இங்கே சரிவு நிலையே பார்த்துரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் எமோஷனல் பாண்டிங்கை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு வரக்கூடிய தசா வந்து பார்த்திங்கன்னா சூரிய தசா. சூரிய தசா எந்த வயதில் வரும்னா 63 வயதில் வரும் சூரிய தசா. இது 9 வருடம், அப்போ 69 வயசு வரைக்கும் வரும். ஒரு சிலருக்கு வந்து 57 வயசில் வரும். இந்த சூரியன் சிறப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அப்படியே நார்மலாக லைஃப் போயிடும். இதே வந்து ஒரு சூரியன் சிறப்பு இல்லைன்னா அந்த காலகட்டம் உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை அப்படின்னு சொல்லியாச்சு. இதே ஒரு அப்பாவாக இருந்தாலும் ஒரு அப்பா கிட்ட ஒரு வாக்குவாதம்லாம் ஏற்படுறது, ஒரு அப்பாவின் உடல்நிலையே சரியில்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு நிலைமையை கொடுத்துரும். அடுத்து வரக்கூடியது பார்த்தீங்கன்னா சந்திர மகாதசை. இந்த சந்திர மகாதசை என்ன பண்ண போகுது, 69 வயதில் வரும், 10 வருடம் 79 வயது வரைக்கும். இதே வந்து வயதோட்டத்தின் அடிப்படையில் ஒரு சிலருக்கு வந்து 63 வயசில் வரும், அப்போ 73 வயசு வரைக்கும் இருக்கும்.
இந்த சந்திர மகாதசை. இந்த சந்திர மகாதசை வந்து ராசி அதிபதியே தசை நடத்துவார். இவங்க வந்து ஒரு சிலருக்கு வந்து முற்பகுதியில் வந்து ரொம்ப எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த சந்திரன் சிறப்பாக இருக்கும்பொழுது இந்த சந்திர தசால ஓடி ஓடி சம்பாதிப்பாங்க. ஏற்கனவே இவங்க பிரயாணத்து மேலே ரொம்ப ஈடுபாடு உடையவங்க, ஏற்கனவே ஜோதிடம் வரும் ஆன்மீக நாட்டமும் உடையவங்கன்னு சொல்லியிருப்போம். இவங்க பேச ஆரம்பித்தாங்கன்னா நான் ஸ்டாப்பாக பேசுவாங்க. அதனால் இந்த ஆன்மீக நாட்டம், ஒரு உபதேசம், ஒரு சொற்பொழிவு, இந்த ஆன்மீக சொற்பொழிவு மூலியமாக சம்பாதிக்கிறது, ஜோதிடத்தின் மூலியமாக சம்பாதிக்கிறது, ஒரு சிலர் ஒரு செகண்ட் வேலை வாய்ப்பாக அதை வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, ஓடி ஓடி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு. என்னம்மா 73 வயசில் செய்வோமா? தாராளமாக செய்யலாம், சந்திரன் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில். இதே சந்திரன் சிறப்பாக இல்லைன்னா குடும்ப உறவுகள்லேயே ஒரு பிரிவு, இல்லை உடல்நிலையில் ஒரு பாதிப்பு, இந்த சைனஸு, ஆஸ்மா, வீசிங் ட்ரபுள், அதே போல் உங்களுக்கு ஒரு ஸ்கின் அலர்ஜி, ஒத்த தலைவலி, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த காலகட்டம் உடல்நிலையில் கூடுதல் கவனம் எடுத்து இவங்க ஞாபக மறதியும் சோம்பேறித்தனமும் கொஞ்சம் அதிகம் காணப்படும். இதை நீக்கிக் கொள்வதற்கு தேவையான பயிற்சிகளை எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. அதில் மட்டும் இவங்க கவனமாக இருந்தாங்கன்னா வெற்றியை சீக்கிரம் பெற்றுடலாம். இவங்களுக்கு சிற்றின்ப நாட்டம் ஆரம்ப காலத்தில் அதிகம் காணப்பட்டாலும் இவங்க ஒழுக்க சீலராகவே இருக்கிறாங்க. இவங்க சேமிப்பு எப்பவும் கையில் வச்சுக்கணும். இதுதான் இவங்களுக்கு வந்து தைரியத்தை கொடுக்கும். ஏன்னா பிள்ளைகளை வளர்த்தேன், மனைவியை வந்து நான் பார்த்தேன், யாரும் என் மேலே பாண்டிங்காக இல்லை, இன்றைக்கு என் தேவையை பூர்த்தி செய்யக்கூட ஆட்கள் இல்லையே என்று வருந்தக்கூடாது. ஏன்னா சேமிப்புன்னு இருக்கும்போது அது நமக்கு பலத்தை கொடுத்துரும். அது மட்டும் இல்லை, பெரும்பாலும் இந்த ராசிகளில் வந்து எந்த நிலையில இருந்தாலும் இப்போ சனி ராகுலாம் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் பெரும்பாலும் சிறப்பாகவே கடந்து வந்துடுறாங்க. இவங்களுடைய பொருளாதார தேவையோ இவங்களுடைய எப்பேற்பட்ட தேவைகளையும் அது வந்து ஒரு உடல் உழைப்பாக இருந்தாலும் சரி, ஒரு கருத்து சொல்லி அவங்களுக்கு ஆலோசனை சொல்றதாக இருந்தாலும் சரி, எந்த உதவியும் இவங்களுக்கு வந்து கிடைச்சிருது, இவங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆயிடுது அப்படின்னு சொல்லலாம். இவர்களை சார்ந்து இருப்பவர்கள் இவர்களுக்காக வந்து ஈடுபட்டு இவங்களை வந்து பராமரித்து இவங்களை வழிநடத்தும் போது அது பெற்றோராகவும் இருக்கலாம், இவங்க உறவினர்களாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து ஒருத்தர் உடனிருந்தே இவங்களை வந்து வழிநடத்தும் பொழுது இவங்க வந்து பட்டை தீட்டிய வைரம் போல ஜொலிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையே கிடையாது. இவங்க வந்து சனியோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறதுனால இவங்க வந்து நீண்ட ஆயுளை கொண்டவர்களாக, தீர்க்காயுள் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். பூச நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடு பரிகாரங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, வள்ளலாகிய முருகப்பெருமானை வழிபடுவது. பழனி முருகனை வழிபடும் பொழுது பூர்வ புண்ணிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும், உங்களுக்கு நற்பலன்கள் வந்து அதிகப்படியாக நடக்கும். குருவாகவே வீற்றிருக்கும் ஜெயந்திநாதனை வழிபடும் பொழுது வியாழக்கிழமை தோறும் வந்து நம்ம திருச்செந்தூர் முருகனை வழிபடும் பொழுது உங்களுக்கு வாழ்வில் வெற்றி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் பழனி முருகனை வழிபடலாம். இந்த இருவரையும் வழிபடும் பொழுது, ஏன்னா உங்களுக்கு யோகாதிபதியே செவ்வாய் தான் வருவார், அதனால் உங்களுக்கு அனைத்து விதமான நற்பலன்களும் கிடைக்கும்னு சொல்லலாம். பெருமாள் வழிபாடு உங்களுக்கு வாழ்வில் ஏற்றத்தை தரும். உங்களுக்கு அம்பாள் வழிபாடு, ஒரு அம்பாள் வழிபாடை வச்சுக்கணும். ஏன்னா பூச நட்சத்திரம் வந்து அம்பாளுக்கு வந்து உரிய நட்சத்திரம். அந்த அம்பாள் கேட்டவனே தாயல்லவா, கேட்டவனே கொடுத்துருவா. அதனால் பௌர்ணமி தோறும் அம்பாளை வழிபடுவது உங்கள் வாழ்வில் ஏற்றமான பலன்களை தரும்னு சொல்லலாம். உங்கள் கர்ம வினைகளை நீக்க போவது யாருன்னா நம்ம சனீஸ்வர பகவான் தான். அதற்குரிய ஸ்தலங்கள், பாடப்பெற்ற ஸ்தலங்கள்லாம் திருநள்ளாறு, நம்முடைய குச்சானூர், திருக்கொள்ளிக்காடு இதெல்லாம் சென்று வருவது ரொம்ப சிறப்பு. நம்ம திருநள்ளாறு போனால் தர்பாரண்யேஸ்வரரை வணங்க வேண்டும். அவர் தான் மூலவர். கலெக்டரை பார்த்து தான் நம்ம மனு கொடுத்துட்டு வரணும். அப்போ தான் நம்ம பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைப்பார். நேரம் கிடைக்கும் போது நீங்கள் காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம் சென்று வருவது உங்கள் நவகிரக தோஷங்கள் அனைத்தையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். கோயிலுக்கு தீபம் ஏற்ற நல்லெண்ணெய் வாங்கி தருவது மாசத்துல ஒரு தடவை உங்களால் முயன்ற அளவு இயன்ற அளவு செக்கில் ஆட்டின எண்ணெயை வாங்கி கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் அபிஷேகம் பண்ணும்பொழுது அந்த நல்லெண்ணெயில் அபிஷேகம் பண்ணி அதை எடுத்துகிட்டு வந்து வைத்து நீங்கள் உணவில் சேர்த்து சாப்பிடும்பொழுது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை நீங்களாகவே போய் செய்யும் பொழுது உங்களுக்கு சனீஸ்வர பகவான் சகல விதமான சம்பத்துகளையும் உங்களுக்கு வாரி வழங்குவார். அதே போல் கர்ப்பிணி பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், விதவைகளுக்கெல்லாம் உங்களால் முயன்ற இயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. அங்கே ராகு பகவானும் உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆயிடுவாங்க. ஜீவசமாதி வழிபாடு செய்யணும். ஏற்கனவே வந்து உங்களை தெரியாமல் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஜீவசமாதி வழிபாடு வைத்துக் கொள்வது சிறப்பு. வியாழந்தோறும் ஒரு மகானை வந்து வச்சுக்கிட்டோம்னா அவர் தான் நம்ம கர்ம வினைகளையே நீக்க போறவர், தெய்வத்தை காட்ட போறவரும் நம்மளுடைய குரு தான். அதனால குரு வழிபாடு வைத்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. உத்ராட்சம் அணிந்து கொள்ளலாம். இந்த எளிய வழிபாடுகள்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்க்கையில வந்து சிறப்பான பலன்களை அடையலாம். ஒவ்வொரு தசா புத்தியிலையும் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கவிருக்கு என்பதை உங்கள் சுய ஜாதகத்தை வைத்து நீங்கள் இங்கே சரிபார்த்து கொள்ளலாம். இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான எளிமையான வழிபாடு பரிகார முறைகளை பின்பற்றி நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பாக இருப்பதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உணவில் வந்து நீங்கள் அதிகப்படியாக முருங்கைக்கீரை, காய், ஆரஞ்சு பழம், அத்திப்பழம், விட்டமின், மினரல்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கொள்ளணும். உங்களுடைய விருட்சம் அரச மரம், அரச மரத்தை வந்து நீங்கள் வழிபடணும். கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரச மரமும் வேப்ப மரமும் இணைந்திருக்கும். அதற்கு கீழே வந்து நாகர்கள் சிலைலாம் இருக்கும். அந்த நாகர்கள் சிலையை வந்து அபிஷேகம் பண்ணி அதற்கு மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு வழிபடும் பொழுது கண்ணுக்கு தெரியாத அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும்னு சொல்லலாம். உங்களால் முடியும் போதெல்லாம், இயலும் போதெல்லாம் வந்து உங்களுக்கு அனுமன் சாலிசா, அனுமன் காயத்ரி, சூரியன் காயத்ரி, ஆதித்ய இருதயம் இதையெல்லாம் சொல்லலாம். இல்லை நீங்கள் வந்து இதை கேட்கலாம். கேட்கும்போது உங்களுக்கு அபரிமிதமான நன்மைகள் நடைபெறும். பூச நட்சத்திரத்துடன் இந்த எண்ணியல் எப்படி சிறப்பாக இணைவு பெறுது அப்படின்னு பார்க்கும்பொழுது பூச நட்சத்திரத்துக்குரிய அதிபதி சனி பகவான். இந்த சனீஸ்வர பகவானுக்கு எண்ணியல்ல 8 என்ற எண் தரப்பட்டிருக்குது. இந்த 8ஆம் எண்ணுக்கு 2 நட்பு எண்கள் இருக்குது. அது வந்து 6, 9. இந்த 8, 6, 9 இந்த பூச நட்சத்திரத்துடன் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பயணிக்கும். இது வந்து இவங்க பிறப்பு நாளாகவும் இருக்கலாம், கிழமையாகவும் இருக்கலாம், ராசி நட்சத்திரம் லக்னமாகவும் இருக்கலாம், அந்த ஓரையாகவும் இருக்கலாம், அந்த நேரமாகவும் இருக்கலாம். எந்த வகையிலேயாவது இந்த எண்கள் தொடர்பு பெறும். அவங்க வாழ்நாள் முழுவதும் அனைத்து ஈவெண்ட்லேயும் அவங்க உறவுகள், அவங்க தொழில், அவங்க பொருளாதாரம் சார்ந்த அனைத்து நிகழ்வுகளையும் இருக்கும். இது எப்படின்னா இவங்களுடைய சோல்மேட், இவங்களுடைய உற்றார் உறவினர், இவங்களுடைய கலத்தரம், குழந்தைகள், இவங்க பிறந்த டேட்டாக இருக்கிறது, சொன்ன மாதிரி அதன் கிழமையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்வில் வந்து இவங்களுடைய கதவு எண், வண்டி எண், பேங்க் பாஸ்புக் நம்பர், ஸ்கூலில் சேர்ந்தது, தொழிலில் சேர்ந்தது, அந்த மாதிரி டேட்டு, வண்டி எண் இதெல்லாம் இருக்கிறது. அவங்களுக்கு சாதகமான நேரத்திலையும் இல்லை ஒரு சாதகமற்ற நேரத்திலையும் இந்த எண்கள் எந்த வகையிலையாவது தொடர்பு பெறும். இப்போ 8 என்ற எண் சொல்லும் பொழுது 8, 17, 26, 6 என்ற எண் சொல்லும் பொழுது 6, 15, 24, 9 என்ற எண் சொல்லும் பொழுது 9, 18, 27. இந்த எண்கள் தான் அவங்க வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பயணித்து கொண்டே வரும். அதில் பிறந்தவர்கள், அதை சார்ந்த நிகழ்வுகள் இவங்க லைஃப் லாங்காக இருக்கும். இதை வந்து நீங்கள் பொருத்தி பார்க்கும்போது ரொம்ப அமேசிங்காக இருக்கும். இந்த எண்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எதை தர பாக்கியப்பட்டிருக்கு என்பதை அறிந்து உங்கள் உறவுகளுக்கா, உங்கள் தொழிலுக்கா, உங்கள் பொருளாதாரத்திற்கா நடக்கக்கூடிய தசாபுத்தியையும் இணைத்து நம்ம சிறப்பாக ஒரு நியூமராலஜி படி ஒரு பெயரையும் வைத்து செயல்படும் பொழுது நமக்கு பாசிட்டிவாக இருக்கும்பொழுது அதிகப்படியான பலன்களும், ஒரு சாதகமற்ற நிலையின் பொழுது நம்மளை வந்து பாதுகாத்து கொள்வதற்கு அதுவே வந்து ஒரு கேடயமாகவும் சிறப்பாக செயல்படும். இந்த எண்ணியல் அவ்வளோ அமேசிங்காக ஒரு வேலையை செய்யும். பூச நட்சத்திரக்காரர்களுடைய விலங்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஆடு. இந்த ஆடுக்கு தேவையான உணவை வந்து வாழ்நாள் முழுவதும் அளிப்பது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் அந்த மாமிசத்தையும் சாப்பிடக்கூடாது, ஆட்டு மாமிசத்தையும். ஏன்னா உங்களுடைய விலங்கு இல்லையா, அதற்கு நம்ம எந்த விதமான தீங்கும் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலருக்கு குரு தசா, குரு புத்தி இதெல்லாம் சென்று கொண்டிருந்ததுன்னா அறவே அந்த காலகட்டங்களில் இந்த மாமிசத்தை சாப்பிடுறதை வந்து தவிர்த்து விடுங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து நடப்பது தடைபடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான பலன்களும் அந்தந்த தசா புத்தியில் அந்த பலன்களே வந்து பெருமளவு நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தோடு இதை வந்து நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான எளிமையான வழிபாடு பரிகாரங்களை பின்பற்றி வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.